சுன்னாகம் குடிநீரில் நச்சுத்தன்மை கலந்துள்ளதால் எதிர்கால சந்ததியினரின் நரம்பு மண்டலம் பாதிக்கும் அபாயம் உள்ளதாக மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர்.
சுன்னாகம் குடிநீர் பிரச்சினை தொடர்பில் 6 அம்ச பரிந்துரைகளை முன்வைத்து யாழ் மருத்துவ சங்கத்தினால் வடமாகாண முதலமைச்சருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. நச்சுத்தன்மை வாய்ந்த பகுதிகள் குறித்து ஆய்வு, பாதுகாப்பாக அவற்றை அகற்றுவது, நச்சுத்தன்மையின் வேரை கண்டுபிடிப்பதற்கான ஆய்வு, நச்சுத்தன்மை கண்டுபிடிக்கப்பட்ட 4 கிணறுகளை அகற்றுவது, பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்குவது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி யாழ் மருத்துவ சங்கம் வடமாகாண முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளது. மேலும் இந்த பிரச்சினையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனப்பதற்றத்தை தணிக்கும் வகையில் ஆலோசனைகளை வழங்க வேண்டும் என்றும் கோரியுள்ளனர்.
அவற்றில் நச்சுத்தன்மை வாய்ந்த சேதன பொருட்கள் மாத்திரமல்லாது நச்சுத்தன்மை வாய்ந்த பேர உலோகம், குறிப்பாக இந்த ஈயம் கலந்திருப்பதை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஈயம் உடலில், மனித உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக செறிந்து நரம்பு மண்டலத்தில், சிறுவர்களின் நரம்பு மண்டலத்தை மிகவும் கடுமையாக பாதிக்கும். அதே வேளையில் வயது வந்தவர்களுக்கும் அது நாளடைவில் உடலில் சேரும் பொழுது அவர்களுடைய நரம்பு மண்டலமும் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஆனால் இது எல்லாம் ஒரு சில தினங்களில் இடம்பெறாது, சில வருடங்களாவது செல்லும். அதாவது நாளடைவில் அந்த தண்ணியை தொடர்ச்சியாக குடித்து கொண்டு வந்தால் அதன் மூலமாக இந்த பாதிப்புகள் ஏற்படும். மிருகங்களுக்கோ ஆடுகளுக்கோ மாடுகளுக்கோ கொடுத்து அவற்றின் இறைச்சியை நாங்கள் உண்டால் அல்லது விவசாயத்துக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த பகுதி அந்த நச்சுத்தன்மை வாய்ந்த, அதாவது ஈயம் கலந்த நீரில் வளரும் தாவரங்களிலிருந்து புறப்பட்ட பல வகைகளோ மரக்கறிகளை நாங்கள் உண்ணும் பொழுதும் கூட இந்த உணவுச் சங்கிலி வழியாக இந்த ஈயமானது மனித உடலில் ஏறி பாதிப்பை ஏற்படுத்துவதை அவதானிக்கக்கூடியதாக கடந்த கால ஆய்வுகள் காட்டுகின்றன.
இதேவேளை பல மாதங்களாக தாம் எதிர்நோக்கியுள்ள இந்த பிரச்சினை தொடர்பில் அரசாங்கம் இதுவரையில் எவ்வித கவனமும் செலுத்தவில்லை என அந்த பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இது தொடர்பான மின்சக்தி அமைச்சு இதுவரை எங்கண்ட பிரச்சனை தொடர்பாக நேரடியாக கவனம் செலுத்தவில்லை.
சுண்ணா ஏரியா வந்து தண்ணி வளமுள்ள ஏரியா, நல்ல தண்ணி உள்ள இடம். அந்த தண்ணியே இப்ப மாசவே பண்றபடியால் இப்ப மற்ற இடங்கள்ல போய் தான் தண்ணி எடுக்க வேண்டி கிடக்குது. இந்த தண்ணியை பற்றி என்ன கவர்மெண்ட் கதைக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
எதனால் எப்படி ஏற்பட்டது என்பதைத்தான் முதல் கண்டுபிடிக்கணும். அதோடு இந்த நீரை சுத்திகரிக்கின்ற விதத்தை நாங்கள் அறிய வேண்டி கிடக்கின்றது.
பாரதூர விளைவுகளை ஏற்படுத்தும் இம்மாதிரியான அன்றாட வாழ்வியல் பிரச்சினைகளை அரசு துரித நடவடிக்கை மேற்கொண்டு தீர்க்க வேண்டும் என்பது மக்களின் அவசர எதிர்பார்ப்பாக உள்ளது.